Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ஹோட்டல் ஸ்டைலில் கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த கொத்தமல்லி சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு, அது மட்டும் இல்லாமல் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக கருகாத அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதோடு வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வெங்காயத்தோட கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்தை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இதோட வந்து காஞ்ச மிளகா வேணுனாலும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. சில பேர் தக்காளி சேர்க்காம அரைப்பாங்க. நீங்கள் தக்காளி சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லியை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம சாம்பார்லேயோ இதெல்லாம் போட்டோம்னா நம்ம எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னியோ இந்த மாதிரி நீங்கள் இதை வந்து சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு கூட சாப்பிட்றதுக்கு அரு அருமையாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கணும் துவையல் மாதிரி. சட்னி ஆனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இதோட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா புளிப்பாயிரும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ கொத்தமல்லி போட்டு வதங்கினோடனே பாருங்களேன், ரொம்ப கம்மியாயிரும். ஒரு கட்டு போட்டால் கூட கொஞ்சோண்டா தெரியும். இப்போ இது கொஞ்சோண்டு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தேங்காய் வதங்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும், ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறினோடனே நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாமே போட்டாச்சுங்க, எதுவுமே போட தேவையில்லை. இப்போ கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கம்ம கம்மன்னு வாசனையோட கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கிண்ணத்துக்கு மாற்றிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இப்போ நீங்கள் உங்கள் கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கம்மி பண்ணிட்டு துவையல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. புளி சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். அவ்வளோதான், கம கமன்னு வாசனையோட கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள்.
செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.